கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக உட்கட்சி பூசல் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. sengottaiyan அவர்கள் கூட கட்சியிலிருந்து பொறுப்பை பறிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடுமையான பிரச்சாரத்திற்கு மத்தியில் வந்து டெல்லியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் சந்திச்சிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து நாடு முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தலை. என்னன்னு கேட்டால், அதிமுகவை பாஜக கட்சி தேங்காய்ச்சியில் உடைக்கிற மாதிரி உடைச்சிக்கிட்டு இருக்கேன்றது தெளிவாக போச்சு மக்களுக்கு, சாதாரண சாமானிய மக்களுக்கு. நாங்களாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம், அதிமுகன்ற கட்சியை சும்மா நார் நாராக கிழிக்கிறான், கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் amitshah கூட்டம், ஆர்எஸ்எஸ் கூட்டம், குருமூர்த்தி கூட்டம் செய்கிறாங்க. உண்மையான அதிமுக தொண்டை விழிப்போட இரு, மானமுள்ள தொண்டன் விழிப்போட இரு. எம்ஜிஆரின் தொண்டன், இந்த கட்சியை கட்டி காப்பாற்றி அம்மா பேர் சொல்ற தொண்டை, இவங்களை விரட்டுறதுக்காக ரெடியா இருங்க அப்படிதான் நாங்கள் மானமுள்ள சோறுல உப்பு போட்டு சாப்பிட்ற அதிமுக காரன் சொல்ற பேச்சு. உண்மையான திராவிட இயக்கத்துக்காரன் சொல்லணும். நீங்கள் பாருங்க, ஸ்கூல் பிள்ளைகளை அடிச்சிங்களாங்க, நான் மிஸ்ஸுக்கிட்ட சொல்கிறேன், டீச்சர்கிட்ட சொல்கிறேன்ற மாதிரி இவங்க ஒன்று சேருங்கன்னு sengottaiyan சொல்லிட்டு டெல்லிக்கு ஓடுறார். அங்கே போயிட்டு நான் ஹரித்துவாரில் போய் பாலராமரை பார்க்க போகிறேன். பாலராமர் இருக்கிறது அயோத்தியில். அப்புறம் யாருக்கும் தெரியாமல் போய் amitshahவை பார்க்கறது. அதிமுக பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்கு டெல்லியில் amitshah அதிமுகவுக்கு பஞ்சாயத்து தலைவனா கேட்கிறேன். அதிமுக கட்சிக்கு கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்கு தலைவனா மோடியும் amitshahவும்? ஏண்டா எவ்வளவு பெரிய கட்சி இந்த கட்சி. டெல்லி போயஸ் கார்டன்ல amitshah கூட்டம் காலில் விழுந்து கிடந்தாங்க, அம்மா காலில். ஏண்டா உங்களுக்குலாம் ஒரு சேலை கட்டிய பெண் வீர மங்கையாக அதிமுகவை நடத்தி காமிச்சாங்கடா. நீங்களா உங்களுக்கு வேட்டி எதுடா? உதயகுமார் ஒரு மானங்கட்ட பேடி உதயகுமார் பேசுறான். துரோகி. யாரா துரோகி? யாரா துரோகி? மானங்கட்ட பேல. எல்லாம் இப்படி போயெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்ன டெல்லி கேட்கடா ஓடுறீங்க? ஸ்கூல் புள்ள மாதிரி அடிச்சா amitshahவுக்கு ஓடுற, amitshahட்ட போய் பஞ்சாயத்து இப்போ amitshahவை சந்திச்சுக்கிட்டு இருக்க edappadi.
அண்ணா திமுகவை சல்லி சல்லியா உடைச்சது யாரா? இன்னைக்கெல்லாம் பேசிருக்காரு edappadi palaniswami, ஒரு மானங்கட்ட பழனிசாமி, வெக்கம் சூடு கட்டவன் பழனிசாமி. நான் அவன் பேச மாட்டேன், சொல்றதுக்கு காரணம் ரொம்ப மோசமான முறையில் நடந்துகிட்டு இருக்கான். 4 ஆண்டு காலம் பாஜக இல்லைன்னா அதிமுக ஆட்சி நடத்திருக்க முடியாதான். நன்றியோட ஒரு பாஜக கூட்டணி இருக்கிறான். அப்புறம் என்ன மயிருக்கடா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கட்சி கூட்டணியில சேர மாட்டேன், தமிழர்களுக்கு துரோகம் பண்ணி விட்டது, இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணி விட்டது முபாரக்கு எஸ்பிஐ கூட்டிய மாநாட்டில் வந்து பேசின மானங்கட்ட பழனிசாமி, நீலாம் சோறுல உப்பு போட்டு தான் சாப்பிட்றியாடா? ஏண்டா உங்க சுய பொழப்புக்காக, உரிஜான் வயிற்றுக்காக, உன் மகனை காப்பாத்துறதுக்காக amitshah காலடியில் அதிமுக கட்சி அடகு வச்சவங்களா? என்ன பேசுற நன்றியை பத்தி? ஓ பன்னீர்செல்வம் 4 ஆண்டு காலம் இல்லாட்டினா நீ நன்றியோட யாருக்கு இருக்கணும்? பன்னீர்செல்வத்துக்கு 1000 கருத்துருவோடு இருக்கட்டும், நன்றியோட நீ யாருக்கு இருந்திருக்கணும்? edappadi palaniswami ttv dhinakaran 18 MLA தனியா வச்சுக்கிட்டாரு கையில. 122 அதிமுக எம்எல்ஏக்களை அம்மா மறைவுக்கு பின்னாடி கூண்டுல கிளிய காத்தது மாதிரி காத்து, அடகாத்தது மாதிரி காத்து கூவத்தூர்ல உட்கார வச்சு சின்னம்மா sasikala அவர்களுக்கு 1000 கருத்துருவாடு எனக்கு இருந்தாலும் அவங்க இந்த மாபெரும் இயக்கத்தில் இந்த 122 பேரையும் அடகாக்குற மாதிரி கூவத்தூர்ல ஒரு பெண் இரவு போலாக அங்க தங்கியிருந்து கூவத்தூர்ல உங்களை பூரா பாதுகாத்து அவங்களுக்கு பாஜக மிகப்பெரிய துரோகத்தை பண்ணுச்சு. ஒரு சூத்திரச்சி பாஜக பாணியில, குருமூர்த்தி பாணியில, இன்னும் சொன்னா ஒரு முக்குலத்தோர் sasikala ஒரு முக்குலத்தோர் இல்லாம ஒரு பிராமின் அம்மா ஜெயலலிதா மாதிரி இருந்திருந்தா ஆட்சி நீடிச்சிருக்கும், பதவி பிரமாண முதலமைச்சர் எதிர்த்து விட்டுருப்பான். அவங்க ஒரு தஞ்சாவூர் கல்லரா பிறந்தாங்க, சூத்திரச்சி. பார்ப்பனர்கள் பார்வையில், amitshah பார்வையில் யாருக்குடா நன்றியோடு இருக்கணும்னு நினைக்கிறேன் நீ edappadi? உங்களெல்லாம் பாதுகாத்து அவங்கள பதவி பிரமாணம் எடுக்க விடாம, கவர்னர் தமிழ்நாட்டுக்கு வர விடாம சதி செய்த ஒரு துரோக கூட்டம் பாஜக கூட்டம். ஒரே காரணம் மொழிப்போர் தியாகி நடராஜ மனைவி, அவங்க ஒரு கள்ளர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர், சூத்திரச்சி. இவங்க இருந்தா அதிமுக காப்பாத்திடுவாங்க, கட்சியை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பதவி பிரமாணம் எடுக்கக்கூடாம தடுத்த போது கூட காலில் ஊர்ந்து தவழ்ந்து சென்று அம்மாவின் காலடியில் இருந்த ஒரு அம்மாசை சத்யராஜ் மாதிரி இருந்த அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி அன்னைக்கு இருந்துட்டு பதவி பிரமாணம் எடுக்க வச்சுட்டு அம்மாவுடைய நினைவிடத்தில் வந்து மூணு சத்திய கையில் அடித்தாங்க. அடிச்சுட்டு போய் உங்ககிட்ட பதவியை கொடுத்துட்டு போனாங்க. அவங்க என்னடா உனக்கு துரோகம் பண்ணாங்க? நான் பழனிசாமியை கேட்கிறேன், பாஜக உங்க கள்ளர் சூத்திரச்சி, மனுதரம் அடிப்படையில் ஒரு சூத்திரச்சி வரக்கூடாது அப்படின்னு அவன் பார்த்தான். ஆனா உனக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? சிறைக்கு போக கூட உன்னை முதலமைச்சர் ஆகிட்டு போனது செஞ்ச தவறா? யாருக்கு நீ நன்றியோட இருந்திருக்கணும்? 122 எம்எல்ஏக்களை உருவாக்கி அதை காப்பாத்தி கூண்டுல கிளிய அடைச்சது மாதிரி அடைச்சிச்சு கூவத்தூர்ல காப்பாத்தி உன்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்களேடா, நன்றி கட்ட நாயே. பாஜக நீ எப்படியா நன்றியோட இருக்கணும்னு சொல்ற? அன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தி வெளியே இருந்த நேரத்துல சின்னம்மாவை சிறைக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு ஓ பன்னீர்செல்வம் காலில் விழுந்து 4 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினையே, நீ 4 ஆண்டு காலம் ops இல்லாட்டி கட்சி நடத்திருக்க முடியுமா? ஆட்சி நடத்திருக்க முடியுமா? பிஜேபி தானே ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பிரிச்சா, கட்சியை உடைச்சா, சின்னத்தை முடக்குனா. டிடிவி தினகரனுக்கு நீ எப்படி ஆர்கே நகர் தேர்தலில் வேலை பார்த்த, துணை பொதுச்செயலாளர் ஒத்துக்கிட்ட? சந்தர்ப்பவாதி. இந்த நாட்டில் அழிக்கப்பட வேண்டிய edappadi palaniswami, அவன் கூட இருக்கிற துரோகி edappadi உதயகுமார் போன்றவங்க. அம்மா இவ்வளவு பிரச்சனை காரணம் யார் தெரியுமா? இந்த ஊத்தவாதி உதயகுமார், திருட்டு நாய், மொள்ளமாரி நாய். ஏண்டா அம்மா சிறைக்கு போன உடனேயே தூங்காம இவன் இந்த களவாணி உதயகுமார் இவெல்லாம் வந்து அரசியல் அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன். நடமார்கிற எட்டப்பன் 2000 துரோக சக்தி யாருன்னு தெரியுமா? உன்னை ஒழிக்கப்பட வேண்டியவன், அரசியல் களத்துல தூக்கி எறியப்பட வேண்டியவன். அவன் மோகரையும் மூஞ்சியும் நன்றிக்கு இலக்கணம் இல்லாத ஒரு நன்றி கெட்ட நாய். அம்மா இறந்த உடனேயே பாவம் அவங்க பேசாம இருந்தாங்க சின்னம்மா. அவங்கள போய் வம்புழுத்து வாங்க நீங்க பொதுச்செயலாளர் வாங்க, பொதுச்செயலாளர் வாங்கன்னு சொல்லி ஒரு அம்மா பேர வேண்டி வச்சுக்கிட்டு அவங்கள பூரா காலையில கூட்டு போய் அம்மா நினைவிடத்துல உட்கார்ந்து சபதம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யாரா செஞ்சா தமிழ்நாட்டில் நன்றி கெட்ட நாய். இதெல்லாம் பேட்டி வேற கொடுக்குறாங்க, இந்த பேட்டி வேற போடுறீங்க பாருங்க, நெறியாளர் கிழிக்கிறான் நாய், எறும்பு நாய்.
இல்ல தென் மாவட்டங்கள எறும்பு மனிதன் சொல்றாங்க.
துரோகத்தின் மொத்த உருவத்தை பாருங்க, மூஞ்சி மோகரம் அனைத்தும் துரோகம்.
ஒழிக்கப்பட வேண்டிய அரசியல் களத்தில் அவன்லாம். சின்னம்மாவை அம்மா இறந்து உட்கார்ந்துருக்காங்க, வாங்க பொதுச்செயலாளர்னு சொல்லி கூட்டு போய் அம்மா நினைவிடத்துல உட்கார வச்சவன் இவன். தமிழ்நாட்டுக்கு கூட அத்தனை அதிமுக தொண்டனை கேட்கிற யார் அந்த வேலையை பார்த்தா? அவங்க கேட்டாங்களா பொதுச்செயலாளர் பதவியை? அடுத்து முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு காலங்காத்தால போயிட்டு அம்மா நினைவிடத்துக்கு பல்லு விளக்கல, குளிக்கல, மூஞ்சி முகரையும் பாருவீங்களா ஒரு ஆளு. சின்னம்மா தான் எங்களுக்கு அம்மான்ட்டான். 24 மணி நேரத்தில் அம்மா சின்னம்மாவை அம்மான்னு பட்டம் கொடுத்த இந்த நாய் இது பேசுறது துரோகத்தை பத்தி. யாரா நீங்களாம் போய் டெல்லியில போய் உட்காந்து amitshah கிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறா? உங்களுக்குலாம் ஒரு முறை கயிறு இல்லைடா நீங்க மந்திரி பதவி வாங்குற கடை இருக்கீங்க. காட்டி கொடுத்து விட்டு அதிமுகவை கூட்டி கொடுக்குறவனுக்கு இந்த காட்டி கொடுக்கணும் சமம்டா. அதிமுக கட்சி amitshah அடவிக்கிறது. டெல்லி ஏகாதிபத்தியம் என்பது தமிழனை வஞ்சிக்கின்றது. பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் உருவாக்கிய திராவிட கருத்தியல்ல நம்மளாம் தன்மானம் உள்ள மனிதனா இருக்கிறோம், இனமானம் உள்ள மனிதனா இருக்கிறோம், சுயமரியாதை உள்ள மனிதனா இருக்கிறோம். இந்த சுயமரியாதைக்கு இழுக்கு வர மாதிரி டெல்லியில உட்கார்ந்து கூப்பிடுறாங்கடா. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுகவை அண்ணா திமுகவை டெல்லியில உட்கார்ந்து எந்த தலைவனா கூப்பிட்டு விட்டுருக்கிறான்? மானங்கட்ட நாயே edappadi palaniswami. ஒரு நவீன தீண்டாமையை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்க edappadi palaniswami சாதாரணம் இல்லை. முக்குலத்தோரா பிறந்தவன் எல்லாம் தீண்டத்தகாதவன், தேவர் என்று சொல்லுவதெல்லாம் தீண்டத்தகாதவன் என்கின்ற ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் edappadi palaniswami உருவாக்குற. முக்குலத்தோர் மக்கள் எங்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களாம் மக்களோட மக்களா இருக்கோம். ஓட சில பேர் முக்குலத்தோர்னு சொல்லுவான், பீதி நிப்ப காசு காசு சொல்லிக்கிட்டு இருப்பான் நாய், சில நாய். மக்களுடைய உணர்வுகளை பிடித்து பேசுறோம். நாங்களாம் மக்களோட மக்களா வாழ்கிறோம். அண்ணா சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட போ, மக்கள் என்ன பேசுறாங்க பேசு, மக்கள் என்ன சாப்பிடுறாங்க அதை சாப்பிடு, மக்கள் மொழியில் பேசு. நாங்கள் மக்களுக்காக பேசுறோம். ஒரு நவீன தீண்டாமையை தமிழ்நாட்டில் உருவாக்குற, அதை மூடி மறைக்கிறதுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது, அவர் பேர்ல விமான நிலையம் சொல்ற amitshahவை சந்திச்சுல, மோடியை சந்திச்சு இந்த கோரிக்கை வச்சேப்ப நான் கேட்கிறேன். சின்னாளவட்டில பேசிட்டு போன edappadi முக்குலத்தோர் ஏமாளி நினைக்கிறியா? கேனப்பைய கிறுக்கு போய் நினைக்கிறியா? இல்ல உன்கிட்ட சில முக்குலத்தோர் பீதி போய் திருவேன் அவன் மாதிரி நினைக்கிறேன் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன். edappadi உதயகுமார் முக்குலத்தோர் கணக்கில் வச்சிருக்கியா? அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, 30 ஆண்டுகளுக்கு முன் இந்த நாட்டை ஆண்ட கட்சி. யார் amitshah? amitshahக்கு அண்ணாவை தெரியுமா? திமுகவை தெரியுமா? கருத்தியல் தெரியுமா?
தமிழுக்கு எதிராக சமஸ்கிருதத்தை இந்தியை திணிப்பேன்னு சொல்லுகிற amitshah காலையில் உட்கார்ந்துக்கிட்டு நன்றியோட பாஜக இருக்குன்னு சொல்றியே, நீ நன்றியோட இருக்கணும், யாருக்கு இருக்கணும்? sasikala காலில் விழுந்து கிடக்கும்டா. நீ காலில் விழுந்து ஊர்ந்து தவழ்ந்து சென்றுதான் நீ பதவி வாங்கினவன். அவங்க ஜாதி பார்த்தாங்களா? மொழிப்போர் தியாகி நடராஜனுடைய மனைவி, அவங்களுக்கு ஜாதிக்கு அப்பாற்பட்டவங்க. கொங்கு மண்டலத்தில் அந்த மக்கள் வர வேண்டும் என்று விரும்பி edappadi palaniswami கொண்டு வந்தாங்க. பெரிய போராட்டம், நீண்ட ஆண்டுகளாக கவுண்டர் மக்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று காமராஜர் காலத்திலே சி சுப்பிரமணியம் போராடினார், முடியல. அவங்களும் பாட்டாளி மக்கள், உழைப்பாளி மக்கள், அந்த மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் வேண்டும். அதிமுக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் என்று சொல்லிதான் அம்மா மறைவுக்கு பின்பாக ops எடுத்துட்டு உனக்கு கொடுத்தாங்க. அந்த மக்களின் பிரதிநிதியாக கொடுத்தாங்க. அந்த மக்கள் நன்றியோடு இருக்கிறாங்க. நீ ஒரு சாதிய கண்ணோட்டத்தோட அரசியல் பண்ற, தேவரா கவுண்டரான்ற மாதிரி அரசியலை கொண்டு போயிட்டார் edappadi. மக்கள் அப்படி இல்லை, இணக்கமா இருக்கிறாங்க. ஆனா உன்னுடைய அரசியல் நடவடிக்கை பாஜக ஜாதியின் பெறால் மதத்தின் பெறால் மக்களை பிளவுபடுத்துகின்ற கட்சியை அதிமுக உருவாக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு டெல்லியில யாரு amitshah அவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து. தினகரன் இல்லாம நீ முதலமைச்சர் ஆயிட்டியா? ops இல்லாம 5 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்க முடியுமா? sasikala இல்லாம நீ மந்திரியா இருக்க முடியுமா? சொல்றே, அதிமுக அலுவலகத்தை உடைச்சார் ops, தர்ம யுத்தமே நடத்தினாரு. அவர் காலில் விழுந்ததுக்கு நீ ஆட்சி நடத்தின அவர் தயவுல 5 வருஷம். நன்றியை பத்தி நீ பேசுறியா? சின்னம்மாவை ஏன் வந்து நீ வந்து சிறையிலிருந்து இன்னும் பார்க்கல வந்ததுக்கு பின்னாடி? இந்த கட்சிக்கு அவங்க என்ன துரோகம் பண்ணாங்க சொல்லு? இந்த கட்சியை அழிக்க பார்த்தாங்க, பாஜக காப்பாத்துச்சு. ஆடு அறுக்கணுங்கிற மாதிரி பாஜக அதிமுகவை அழிக்க நினைக்கிறது. அந்த அழிவின் மூலம் பாஜக வழக்கு நினைக்கின்ற அறிவு உங்களுக்கு இல்லையா? தெற்க மக்கள் தெளிவா இருக்கா, நாடு தெளிவா இருக்கு. பாஜகவை டெல்லி ஏகாதிபத்தியத்திடம் amitshahவோட அடகு வைத்திருக்கீங்க. உங்களை பஞ்சாயத்து பண்றதுக்கு amitshah டெல்லிக்கு கூப்பிடுறத மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் அதிமுகவை பஞ்சாயத்து செய்வதற்கு கட்ட பஞ்சாயத்து தலைவனா amitshah? பாஜக தமிழ்நாட்டில் பூந்து விளையாடுறதுக்கு ஆண்மைத்தன்மை இல்லாத, ஆளுமை இல்லாத ஒரு வீட்டுக்குள்ளதான் எவனும் புகுந்து விளையாட முடியாது. அதிமுகவில் ஆண்மைத்தன்மையும் ஆளுமைத்தன்மையும் இல்லாத காரணத்தால், edappadi போன்ற உதயகுமார் போன்ற பேடிகள் இருக்கிற காரணத்தால் amitshah விளையாடுகிறார். தொண்டை ஏற்றுக்கொள்ள மாட்டான். விரைவில் பாடம் கற்பிப்பார்கள்.
நன்றி சார்.
நன்றி.